வாயா போய் போய் அவட்ட வம்புழுத்து வம்புழுத்து கடி வாங்காதயா. Hello friends, good morning. இன்னைக்கு நைட் ரெண்டு பேர்த்தையும் மாயா கட்டி போடல, ரெண்டு பேர்த்தையும் ஒன்றா தான் விட்டுருந்தேன். ரொம்ப சண்டையெல்லாம் வரல. அப்பப்போ மாயா மிரட்டுவா முத்துக்குரும்பனை, அவ்வளோதான். அப்புறம் நான் தூங்கிட்டேன். நானும் 11 மணி வரைக்கும் மேலேயே கூட முழிச்சு தான் இருந்தேன். அது ரொம்ப சண்டை வரல. வந்து மாயாவை அடைக்கலான்னு வந்தேன். ரொம்ப சண்டை போடாமல் இருந்தாங்க. மாயா கூட்டுக்குள்ளே போக மாட்டேன்ட்டா. சரி ஓகேன்னு விட்டுட்டு போயிட்டேன், கடிச்சிக்க மாட்டாங்கன்ட்டு. அது மாதிரி மாயா கடிக்கல, மிரட்டி உன்னை மிரட்டி மிரட்டி விடுறது. இந்தா படுத்து கிடக்கா அவருங்க. படுத்துக்கிட்டு நல்லா நந்தி சிலை மாதிரி படுத்து கிடக்கா அவருங்க. அந்த ஒரு அணில் ஓடுது. ஐயோ செத்துச்சு அணில், அணில் செத்துச்சு. ஐயோ அம்மா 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 அம்மா. ஐயோ பாவமே அணில், பாவமே பாவண்டா அணில். டே விட்டுருங்கடா, டே டே பாவம் விழுந்துருச்சு மேலே, ஓட்டு மேலேருந்து மூலையிலேருந்து அணில் விழுந்துச்சு. கூடு கட்டி இருந்துச்சு அந்த அணில். நிறைய அணில் இருக்குது. அது விழுந்துச்சு, மாட்டிருந்துச்சு. இன்னைக்கு பிச்சு எரிஞ்சிருப்பானுங்க. நல்ல வேலை ஓடிட்டா. சரி சரி வாங்க வாங்க, நீ வேட்டைக்காரங்க தான் வாங்க. நீ பெரிய சண்டியர்டா, நீ எல்லாம் பெரிய சண்டியர். நாலஞ்சு அணிலை பிடிச்சி போடுவ. மாயாவோட சேர்ந்துக்கிட்டு ஏதோ பில்டப் பண்ணி தர்ற. மாயா வச்சுட்டு பில்டப் பண்ணி சீனை போட்டு தர்றேன்டா. சீனு போடுறான்டாவே, சீனு போடுறான்டாவே, சீன் போடுறான்டா. மாயா பிடிச்சி போடுவா. இவன் பிடிச்சி நான் பார்த்ததில்ல. இவன் நான் தானே இப்போ கைக்குள்ளேயே வச்சு வளர்த்துக்கிட்டு தர்றேன். இவன் எதையும் பிடிச்சதில்ல. ஆனால் இப்போ இந்த மாயா கூட சேர்ந்து எல்லாத்தையும் விரட்டி பழகிருக்கு. முத்துக்குறும்பு வந்து எல்லாத்தையும் இப்போ தப்பி விரட்டி பழகிருக்கு புதுசாக. மாயா சம்பவம் பண்ணியே விடுவா. என்ன உனக்கு என்ன அம்மாட்ட என்னம்மா டிமாண்டு? ஆ ரொட்டி இங்கே கீழே வச்சுருக்கேன்ல. ஆ எகிரிக்கிட்டு வர அம்மா மேலே குச்சி எடுத்துருப்பாவா? ஆ இந்த டீ வேணும் இப்போ. இந்த டீ இந்தா டீ டம்ளரில் வச்சுருக்கேன் பாருங்க. இந்த டீ வேணுமா? அடிக்கணும். குச்சியை பிடுங்குறான் பாருங்க. புடிங்கடா புடிங்கடா புடிங்கடா. செல்ல பிள்ளை செல்ல பிள்ளை கண்ணை மூடுறான் பாரு. அடிங்கடா புடிங்கடாண்டு. ரொட்டி எடுத்து சாப்பிடு சாமி. அம்மா அப்புறம் அடிப்பேன் போ தங்கம். ரொட்டி எடுத்து சாப்பிடு, ரொட்டி எடுத்து சாப்பிடுங்க. நம்ம பெத்த அறிவுக்காரி முத்து முத்து குறும்பு, அம்மாவோட குறும்பு, லட்டு, சக்கரவள்ளி கிழங்கு, அம்மா குட்டி அம்மா ஒரு அந்த மாயாட்ட போய் ஒம்பளு. அப்புறம் அவ கடிப்பா, பல்ல காமிப்பா, பூரா பல்லையும் காமிப்பா. வேணாண்டா விட்றா விட்றா, வாலிப வயசு. வா வா மாயப்பொண்ணுதா இந்தையா இந்த ரொட்டி வாங்கிக்க. நீ வாங்கிட்டு போயா வாயா. ஆ வாங்கிட்டு ஓடுறேன். நீ வாயா, நீ இந்தா ரொட்டி சாப்பிடியா வாயா. நான் தான் பையோட கொடுக்குறேன். இந்தா இந்தா இந்தா. குச்சி எடு, குச்சி குச்சி எடு, குச்சி எடு.
டேய் டேய் டேய், நொன்ன மாமாயா, நொன்ன மாயா. சவுண்டு நான் அங்கே பின்னாடி என்ன சத்தம் கேட்குது, அங்கே போய் சவுண்டை போடுறானுங்க. வா முத்துக்குறும்பே, குறும்பாடு, ஏ வெள்ளாட்டை குட்டி, மந்திர பொண்ணு, முத்துக்குறும்பு காணோம், அங்கிட்டு போயிட்டான் போல. வாடா இந்தாடா, ரொட்டி எடுத்துக்கடா, ரொட்டி எடுத்துக்கடா, ரொட்டி எடு. அம்மா அம்மாட்ட எதுக்கு வர? அம்மா அம்மாட்ட கிட்ட கிட்ட க்ளோஸாக வர, அம்மாட்ட க்ளோஸாக வரதுக்கு வர. ரொட்டி எடுத்து சாப்பிடு, ரொட்டி எடுத்து சாப்பிடு. ரொட்டி வேணாம், அம்மா ஒம்பளுக்கு திருறியா? நான் டீ குடிக்கிறேன், டீ சாப்பிட போகிறேன் நான். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வாங்க டீ சாப்பிட்லாம். எங்கள் மாமியார் போட்டு வந்து கொடுத்தாங்க இன்றைக்கி. ஏன்னா நான் கொஞ்சம் லேட்டாக இன்றைக்கி எந்திரிச்சேன். இந்த இவங்களுக்கு ஒரு பிஸ்கட் இது வறுக்கி கொடுக்கணும்ல, அப்போ வறுக்கி கொடுத்துட்டு அடைக்கணும், பப்புவா ஊற்றி விடணும், டைம் ஆகி போயிடும், பாவம் பசிக்கும் இவங்களுக்கு. அதனால் வந்துட்டேன். இன்றைக்கி அவங்க டீ போட்டு கொடுத்தாங்க, இல்லாட்டி நான் தான் டெய்லி போடுவேன். வாடா, அந்த டீயை வாங்குறதுக்கோசரம் தான் அவன் கிட்ட கிட்ட வர்றது. இந்த டீ இருக்குல்ல, அதனால் மேலே இப்படி இந்த ஸ்டெப்ஸில் ஏறி பக்கத்தில் வந்து உட்காந்து க்ளோஸ்அப்பில் வர்றது. வாயா தங்க குறும்பு, தங்க குறும்பு, அழகு குறும்பு, ரோஜா குறும்பு படுத்துட்டாரு. அவர் தண்ணி குடிக்கிறாரு. Friends, bye, see you.